எஸ் ஐஆர் தேவை அவசியம் அப்படின்றது பட் இந்த காலகட்டத்துல எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய சீக்கிரமா வந்து எஸ் ஐ குண்டோமா இப்போ இங்க ஆதார் காமிச்சா போதும் சொல்லி இங்க ஒரு ஓட்டு சிவகங்கைல ஓட் ஐடி காமிச்சா அங்க ஒரு ஓட்டு போடலாமா யாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர் அதே என்ன சொல்றாரு பாருங்க ஸ்பெஷல் இன்டென்சி ரீ டைரக்ட்டா அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் பாவம் தமிழர்கள் வந்து உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்களா இருக்காங்களா இல்ல வட மாநிலத்திலிருந்து வந்து இங்க உடலுழைப்பு செய்வது அதிகமாக இருக்காங்க வீடு இல்லாமல் உடுத்த உடை இல்லாமல் உண்ண உணவு இல்லாம கோயம்புத்தூர்ல மட்டும் பாதசாரிகளாக பத்தாயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்காங்க ஜிஹெச்ட் மட்டும் ஆயிரம் பேர் இருக்காங்க அப்போ ஒரு பகுதியில் ஆயிரம் பேர்னா இங்க சுத்தி இருக்கக்கூடிய கோயிலே எடுத்துக்கோங்க இப்போ அவங்கள பெயரை நீக்கணுமா இல்ல சேர்த்தனுமாங்கிறத வந்து யார் முடிவெடுக்கணும் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தெற்கு தொகுதியில் வந்து உலக நாயகன் இந்த ரிமோட்டை தூக்கி வீசுகிறது டிவியை உடைக்கிறது அதெல்லாம் பண்ணுறேன் நம்ம ஐயா கமலஹாசன் அவர் இங்கே ஆயிரத்தி அறநூத்தி நாற்பது ஓட்டு வித்தியாசத்துல தோக்குறாங்க மீடியா மைன்ஸ் நேர்களுக்கு வணக்கம் இன்று நம் நிகழ்ச்சியில் இந்து மகாசபாவின் மாநில செயலாளர் திரு பிரேம் சேதுபதி நம்ம கூட நினைஞ்சிருக்காரு அவர் கூட பேசலாம் சார் வணக்கம் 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 நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க ஈஸ் நேரில்லாம் நானும் நலமாக இருக்கேன் இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு விஷயம் எஸ்ஐஆர் இதை பற்றிய உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு எஸ்ஐஆர்னால் சார் எந்த சாரை குறித்து கேட்குறீங்கன்னு தெரியல தமிழகமே வந்து யார் அந்த சார் யார் அந்த சாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க அந்த சாரை பற்றி கேட்குறீங்களா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சி ரெவிஷன் கொண்டு வந்துச்சு அதை பத்தி அந்த தெரியும் வாக்காளர் பத்தி பட்டியலை நான் டக்குன்னு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சாரை பத்தி ஏன் திடீர்னு கேட்குறீங்கிற மாதிரி சேர்ந்து போயிட்டேன் கண்டிப்பா அது வந்து இந்த தேசத்திற்கு தேவையானதுதான் இப்ப ஒரு நீங்க இருக்கீங்க உங்களுக்கு ஒரு தோப்பு இருக்கு அந்த தோப்பை வேலி அமைச்சு உள்ள இருக்கக்கூடிய வாழை தென்னை மா பல மரங்களை பாதுகாக்கணும்னு நினப்பிங்களா இல்லை கண்டவங்கள்லாம் உள்ள வந்து அவங்க நாளை இயன்றதை எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பீங்களா அது எவ்வளவு தேவையோ அது போல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எஸ்ஐஆர்ங்கிறது நூறு சதவீதம் தேவை இப்போது எஸ்ஐஆர் தேவை அவசியம் அப்படின்றத சொல்கிறீங்க பட் இந்த காலகட்டத்தில் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ வெகு சீக்கிரமாக வந்து எஸ்ஐஆர் கொண்டு வரணுமா அப்படின்றத நம்ம மக்கள்கிட்ட ஒரு கேள்வியாகவே இருக்குது சரி எந்த காலகட்டத்தில் கொண்டு வரங்கிறது வந்து முக்கியமே இல்லை கௌதம் பிரதர் ஒருத்தனுக்கு அது அத்தியாவசியமாக கொண்டு வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமாக கொங்கு மண்டலத்தை எடுத்திங்கன்னாவே கோவை திருப்பூர் ஈரோடு சேலம் முடிக்குமே கொண்டு போகணுன்னு வைங்களேன் இங்கே யார் அதிகமாக இருக்கான்னு நினைக்கிறீங்க தமிழர்கள் வந்து உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்காங்களா இல்லை வட மாநிலத்திலேருந்து வந்து இங்கே உடல் உழைப்பு செய்வர்கள் அதிகமாக இருக்காங்களா அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இப்போ வந்து எல்லாருமே வேறு வேறு இடத்துல இருக்காங்க ஒரு ஜனவரிக்குள்ளே இந்த ப்ராசஸ் முடிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அது எந்தளவுக்கு சாத்தியமாக இருக்கும்னு நினைக்கிறேன் எங்கே சரி வேறு வேறு என்ன எங்கே நம்ம மார்ஸ் வீனஸ் அந்த மாதிரி வேற கிரகத்தில் இருக்காங்களா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறாங்க இங்கேருந்து அதிகபட்சமாக எல்லா நேரத்துக்கும் எல்லா இடத்துக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இருக்கு அந்த அளவுக்கு போக்குவரத்து இல்லாம இருக்கு உங்களுக்கு இப்போ நீங்க நினைச்ச உடனே நீங்கள் நீங்க இப்ப பிரதர் வந்து நீங்க தேனி இங்க நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோம் தேனிக்கும் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூருக்கும் நாலு மணி நேரத்துல நம்ம பஸ்ல போயிருக்கு கவர்மெண்ட் பஸ் எத்தனை பஸ் இருக்கு ஒரு நாளைக்கு இருபது பஸ் இருக்கு இங்க இப்படி பத்து பஸ் போனா அங்கிருந்து பத்து பஸ் இருக்கு வந்துட்டு அழகா போயிடலாமே அதுக்காக நான் ஒரு நாள் லீவ் போட்டு வேலையை இது பண்ணி போய்ட்டு வரணும் சார் நீங்கள் இப்போ வேலைன்னு நீங்கள் சரி சொல்றீங்க இப்போ ஒரு கோயில் ஃபங்க்ஷன் வருது அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் வந்து வருவீங்களா மாட்டிங்களா அது மாதிரி நினச்சிட்டு வாங்கலே சார் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கோயிலில் போய் ஒரு ஓட்டு போட போகிறோம் அந்த கோயிலில் போய் காணிக்கை செலுத்த போகிறோம் ஓட்டுங்கிற காணிக்கே செலுத்த போகிறோம் அந்த கோயிலுக்காக இன்னைக்கு நீங்கள் வந்து முன்னொச்சி ஒரு மு மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறக்கு என்ன இருக்கு சரி இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை அப்படின்றது கோவையை பொறுத்தளவு எந்தளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் சார் ஒன்று சொல்லிட்டுங்களா ஸ்பெஷல் இன்டென்சி ரிவிஷன் இதை நம்ம அண்ணன் யாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர் அதே என்ன சொல்றாரு பாருங்க ஸ்பெஷல் இன்டென்சி ரீடைரக்டாக ரீஸ்ட்ரிக்டாக அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டார் பாவம் அவரே குழப்பமாகத்தான் இருக்கிறதுனால என்ன பயன் அவருக்கு தெரிய போகிறதில்ல என்ன நடக்குது எதனால் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல இது முக்கியமாக எதுக்காக தேவை பெயர் நீக்கிப்பா நான் வந்து கோயம்புத்தூர் என் மனைவி சிவகங்கையில் இருக்காங்க எனக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் ஆகுது அவங்க ஆதார் இங்கே எடுத்துட்டாங்க அப்டேட் பண்ணிட்டாங்க இந்த கோயம்புத்தூர் அக்ட்ரஸ்க்கு ஆனால் அவங்க படித்தது எல்லாமே சிவகங்கை மாவட்டத்தில் அப்போ சிவகங்கையில் இருக்க ஓட்டுரு ஐடி அங்கே போட்டுட்டு இப்போ அந்த ஐடி சேஞ்ச் பண்ணணுமா சேஞ்ச் பண்ணக்கூடாதா இப்போ இங்கே ஆதார் காமிச்சா போதும் சொல்லி இங்கே ஒரு ஓட்டு சிவகங்கையில் ஓட்டர் ஐடி காமிச்சு அங்கே ஒரு ஓட்டு போடலாமா ம் அப்போ ரெண்டு ஓட்ட டபுள் ஓட்டா இந்த நிலமை மாறணும்னா அங்கே இருக்கிறத கேன்சல் பண்ணிட்டு திரும்ப இங்கே கொடுக்கணும் எப்படி ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் செஞ்சுட்டு இங்கே வந்து புது ஸ்மார்ட் கார்டு வாங்குறோமோ அதே போல் ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டுங்கிறது மனிதனுடைய இங்கே இந்தியனுடைய அத்தியாவசிய கடமை அது இல்லை பொதுவாக கேட்குறேன் பொதுவாக மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டங்களாக இருக்கட்டும் இந்த மாதிரியான நடவடிக்கையாக இருக்கட்டும் இந்த மாதிரியான விஷயங்களில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து தவறாக பிரச்சாரம் பண்ணுறாங்க சார் ஆமாம் சார் மோடி வந்தாலே இவர் கருப்பலன்னு தான் கட்டுறாங்க இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசாங்கம் இன்னைக்கு வேற வந்திருக்கா கோயம்புத்தூருக்கு இந்திய தேசத்தின் பிரஜையில இந்திய தேசத்தின் பிரதமர் பார்க்க வராங்க அதுக்கே கோ பேக் மோடின்னு சொல்லி தப்பா பிரச்சாரம் பண்ணி இங்க இருக்கக்கூட்டியெல்லாம் மோடியை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தென்காசியில திமுகவுடைய நகர செயலாளர் அவர் வந்து ஒரு அறிக்கை வராரு மோடி என்பவர் வந்து நரகாசுரனை போல அவரை வதம் செய்ய வேண்டும் முடியுமா இப்பெல்லாம் பேசலாமா ஒரு பாரத இப்போ இப்போ அதுதான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எப்படி எல்லாமோ நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணணுமோ அந்த அளவு நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் மோடியின் வாகனத்தை மறிக்க வேண்டும் நடக்கும் ஆமாங்க அதாவது வாகனத்தை மறிக்க வேண்டிய எலிபுந்துக்குள்ள போய் அப்படியே மாதிரி தான் இருக்கிறார் அவர் பாவம் பெருச்சாலி அந்த பெருச்சாளி எங்கே போய் பங்குக்குள்ளே ஒழிஞ்சிட்டு இருக்குன்னு தெரியலைங்க வந்தால் மறிச்சிடுவேன் அதுக்கு முன்னாடி எஸ்பிஜின் கமாண்ட் எவ்வளோ பெரிய கமாண்டர்ஸ் இருக்காங்கன்னு வந்து உலக நாடுகள் தெரியும் பாவம் இங்கே அவர் ஏதோ ஒரு மதுரையில் ஒரு மூல மூளையில் இருக்கிறவர் அவருக்கு என்ன தெரியும் பாவம் அண்ணாமலையை மறிக்கிறேன் மூடியை மறிக்கிறேன் மறிக்கிறதுக்குள்ளே அவரை வந்து நாலா மூணாக கொண்டு போயிடுவாங்க கடத்திடுவாங்க பெருச்சாலையை கடத்துற மாதிரி கடத்திடுவாங்க டப்பாக்குள்ளே போட்டு ஒரு தேங்காய் துண்டை வச்சு கடத்திட்டு போயிடுவாங்க பாவம் அவரால் தான் முடியும் வாயிருக்குன்னு சொல்லி பேசலாம் ஆனால் என்ன பேசணும் என்ன கருத்தை கொண்டு போய் இன்றைய மோடியினுடைய நிகழ்ச்சி நம்ம கோயில் மாநாடு இதை ஒரு அரசு நிகழ்ச்சி மாதிரி தெரியல ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம் ஏன்னு கேட்டீங்கன்னா இயற்கை வேளாண் கூட்டமைப்பு அது நம்ம தமிழ்நாடு மட்டும் சார்ந்த மக்கள் கிடையாது கேரளால இருந்து வந்திருக்காங்க புதுச்சேரியில இருந்து வந்திருக்காங்க கர்நாடகா தெலுங்கானா ஆந்திரா சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை இயற்கை விவசாயிகளும் யாரெல்லாம் நம்மாழ்வாரின் கொள்கைகளை பின்பற்றுறாங்களோ அவங்க இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஏற்கனவே ஆகஸ்ட் மாதத்தில் டெல்லியில் போய் நரேந்திர மோடிஜியை பார்த்து அனுமதி வாங்கி இந்த ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு பழக்கங்களே பாருங்களேன் நம்ம எல்லாமே மாறிட்டோம் செவர்மா சாப்பிட்டு எத்தனையோ குழந்தைகள் இறந்து போச்சு அந்த செவர்மாவை இன்னைக்கு ஸ்கூலில் ப்ரொமோட் பண்ணுறாங்க இன்னைக்கு ப்ராய்லர் சிக்கனை சாப்பிட்டுருக்கோம் மண் மலடாயிருச்சு யூரியா போட்டு ஃபர்டிலைசர்ஸ் போட்டு மண்ணை இன்றைக்கி மலடாக்கிட்டோம் இப்போ என்ன பண்ணணும் நம்மளோட ஃபுட்டு ஹேபிட் சேஞ்ச் ஆகிருச்சு திரும்ப நம்ம வந்து இயற்கைக்கு மாறணும்னா இது போன்ற நிகழ்வுகள் நடக்கணும் நம்மாழ்வார் கூறிய கொள்கையில் பின்பற்றணும் அதுக்காக மோடிஜி வரும்பொழுது இந்த பொதுக்கூட்டமானது இந்த மாநாடானது எப்படி பார்க்கப்படும்னு கேட்டிங்கன்னா இந்திய அளவில் இல்லை உலகளவில் பார்க்கப்படும் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள் சிறுதானியங்கள் அன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கேப்பக்களி கம்பங்கூழு சிறுதானியங்கள் சாப்பிட்ருந்தோம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்படி இல்லை காலில் எந்திரிச்சோமா என்ன கிடைக்குதோ ஓட்ஸ் கஞ்சி குடிச்சிட்டு போயிடும் ஆச்சுன்னா வே ப்ரோட்டின் வேற ஏதாவது சாயந்தரமாகச்சுனா இட்லி தோசை அந்த மாதிரி இந்த பொதுக்கூட்டம் மூலமாக இந்த மண் வளம் காக்கப்படும் சார் ஏன்னா மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க ஃபாரின் ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறத கம்மி பண்ணி இயற்கை மூலியமாக நம்ம எப்படி எல்லாம் நடவு செய்யலாம் இயற்கையான பழங்களை எப்படி விளைவிக்கலாங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த மாநாடு இயற்கையின் வழி செல்வதற்கு ஒரு வழிவகுக்கும் இந்த எஸ்ஐஆர் நம்ம எடுக்கும்போது கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த எஸ்ஐஆர் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் அப்படினு நீங்கள் பார்க்குறீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தெற்கு தொகுதியில் வந்து உலகநாயகன் உலகநாயகன் சொன்னாவே தெரியும் இந்த ரிமோட்டை தூக்கி வீசுறது டிவியை உடைக்கிறது அதெல்லாம் பண்ணுறது நம்ம ஐயா கமலஹாசன் அவர்கள் இங்கே ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோக்குறாங்க இந்த தொகுதியினுடைய பிஜேபி பிஜேபி வேட்பாளர் அக்கா வானதி சீனிவாசன் ஜெயிக்கிறாங்க அந்த ஆயிரத்தி அறநூத்தி நாற்பது ஓட்டு எந்த ஓட்டு மிஸ் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியுங்களா சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு நம்ம கோவை மாவட்டத்தை சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருக்காங்க யார் அந்த பத்தாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா வீடு இல்லாம உடுத்த உடை இல்லாம உண்ண உணவு இல்லாம கோயம்புத்தூர்ல மட்டும் பாதசாரிகளா பத்தாயிரம் பேத்துக்கு மேலே இருக்காங்க இப்போ அந்த கமிஷன் ஆஃபீஸ் பாதுகாப்பே பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு இப்போ ஜிஹெச்சுக்கு பாதுகாப்பே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள் தான் அந்த ஆதரவற்றவர்கெலாம் வயசு பார்த்தீங்கன்னு நீங்கள் பத்து வயசுக்கு கீழே இருக்கிறவங்களாம் கிடையாது குழந்தைகள்லாம் கிடையாது எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெச்சூர்ட்டாக ஆனவங்க இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் ஓட்டர் ஐடி ஓட்டர் லிஸ்ட் இருந்திருக்குமா இருந்திருக்காதா எல்லாருமே அனாதைகள் தானா ஏதோ ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தை விட்டு விலகி வந்தவர்கள் தான் இப்போ அந்த ஓட்டரைல எப்படி கணக்கெடுப்பீங்க ம் இப்போ அவனை கூப்பிட்டு நம்ம விசாரித்தாலும் மனங்களை பாதிக்கப்பட்டவனாக இருக்கும் இப்போ அவன் ஃபோட்டோவை போட்டு காணவில்லை காணவில்லைன்னு போட்டு அடிப்பீங்களா அப்போ நம்ம போய் இந்த வீட்டில் போய் விசாரிக்குமோ தாங்க தெரியும் இங்கே வீட்டில் எத்தனை பேர் இருந்தீங்க உங்கள் பேர் என்ன பிரேம் சேதுபதி உங்கள் மனைவி பேர் என்ன ராஜலக்ஷ்மி உங்கள் அப்பா அப்பா பேர் என்ன திவு கூட பிறந்தவங்க யாரு உங்களுக்கு பையன் இருக்கா இருக்கு அதெல்லாமே விசாரிச்சாதாங்க தெரியும் இப்போ இத்தனை பேர் இருக்காங்க இப்போ இதெல்லாம் நீக்கணுமா நீக்க வேண்டாமா இருந்தவர்களை நீக்க வேணுமோ நீக்க வேண்டாமா அதுக்காக தான் இந்த எஸ்ஐஆருங்கிற கட்டாயம்னு சொல்லி நாங்கள் அகிலபா இருந்து மாதப்பா சாருவாங்க நாங்கள் வலியுறுத்துறோம் இல்லை பத்தாயிரம் பேர்னு சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு பயவையில் அதர ஒற்றில் இருக்கவங்க பத்தாயிரம் பேர் சொன்னால் நான் குறைவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இதுக்காக வந்து நானோ நீங்களோ போய் சென்சஸ் எடுக்கிற மாதிரி எடுக்க முடியுங்களா இல்லை ஒன்றும் இல்லை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவின்னு சொல்லி அண்ணன் சிவகுமார் இருக்காரு ஜிஎஸ்ட வச்சு உணவளிக்கிறாரு மதியம் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு உணவளிக்கிறாரு ஜிஎஸ்ட மட்டும் ஆயிரம் பேர் இருக்காங்க அப்போ அந்த ஆயிரம் பேர் டெய்லி உணவு அளிச்சுட்டு இருக்காங்க அப்போ ஆயிரம் உணவு வந்து போகுதுன்னா இப்போ ஆயிரம் பேர் இருக்காங்களா இல்லையா அப்போ ஒரு பகுதியில் ஆயிரம் பேர்னா இங்கே சுற்றி இருக்கக்கூடிய கோயிலே எடுத்துக்கோங்க கோணியம்மன் கோயில் எடுத்துக்கங்க பத்து பேர் உட்காந்துருக்காங்க சாமியை போய் கோணியாத்தாவை போய் கும்பிட முடியுதோ இல்லையா இவங்களை தாண்டி தான் போகணும் எப்படி எச்ஆர்என்சி உள்ள உண்டியில் வச்சிருக்கோ அது மாதிரி இவங்க வெளியே ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கேன் நம்ம அவங்களை தப்பாக சொல்லலை குறையா சொல்லலை அந்த அளவுக்கு இருக்குது இப்போ அவங்கள பெயரை நீக்கணுமா இல்லை சேர்த்தணுமாங்கிறத வந்து யார் முடிவெடுக்கணும் நீங்களும் நானும் முடிவெடுக்க முடியுமா சேர்க்கணுமா நீக்கணுமா தாண்டி விசாரிச்சு இதற்கான என்ன ரீதியா வந்து ஆமா நீங்க நீங்களே வந்து எனக்கு நல்ல ஒரு பதில் எடுத்து கொடுத்துட்டீங்க அவங்க விசாரிச்சு இதுக்குண்டான தீர்வு யாரு தரணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தரணுமா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த சட்டத்தை அமுல்படுத்துங்க எஸ்ஐஆர பண்ணு இங்க யாருங்க ஆட்சியில இருக்கா மாநில அரசாங்கம் இருக்கு மாநில அரசாங்கம் தானேங்க எம்ப்ளாயர்ஸ் இந்த ஒர்கர்ஸை வந்து அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்றதுக்கு வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு யாரு இது பண்றாங்க அவ்வளவுதான் அப்போ அந்த மாநில அரசாங்கம் தான் பார்த்து முடிவெடுக்கணும் இந்த எஸ்ஐஆர் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க சார் எஸ்ஐஆருங்கிறது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமாங்கிறது வேலை தெரியல ஆனால் ஜோசப் விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் அதிமுகவும் இந்த நான்கு முனை போட்டிகளில் அது சுவாரஸ்யம் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன் சார்